சூப்பர் சாட் யாருன்னு ஒரு 15 நிமிஷத்துக்கு மட்டும், ஒரு 10 நிமிஷம் மட்டும் போட வேண்டாம். அதுக்கப்புறம் சாட் போடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கான பரிகாரங்கள் சொல்கிறேன். ஒரு 10 நிமிஷம் மட்டும் இந்த கணவன் மனைவி பிரச்சனை ஒரு 4 பிரச்சனைகள் இருக்குது, அதை மட்டும் நம்ம பார்த்துருவோம். பார்த்துக்கிட்டு நம்ம அடுத்து அவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய சாட்டில் போகிறவங்களுக்கு பதில் சொல்லுவோம். சூப்பர் சாட் போடுவோம். நார்மல் சாட் மட்டும் வாட்ச் பண்ணிட்டு இருங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து சாட்டில் போடுவேன், உங்கள் அத்தனை பேருக்கும் பதில் சொல்கிறேன். சரிங்களா? ரைட். இந்த கணவன் மனைவி ஈர்ப்பு உண்டாகிறதுக்கு அப்படின்னு எழுதிக்கங்க. கணவன் மனைவி ஈர்ப்புங்கிறது இன்னைக்கு ரொம்ப கம்மிங்க. என்ன கம்மி அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து எல்லாமே ஆடம்பர வாழ்க்கைக்கு நம்ம எல்லாம் மாறிட்டோம். ஃபஸ்ட் டாப்பு அதுதான் மெயின் பிரச்சனை. ஒன்று, தேவைகளை பூர்த்தி செய்ய முடியல, அது கணவனாலையும் சரி மனைவியாலையும் சரின்னு வச்சுக்கோங்க. வாங்க, இல்லை பண்ணியாச்சு. சரிங்களா? கணவன் மனைவி என்று எழுதிக்க நோட்டில், சரிங்களா? அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தேவைகளை பூர்த்தி செய்ய முடியறதில்ல. அப்போ என்னென்னா பொருளாதாரம் அங்கே ரொம்ப கம்மியாகும் போது கணவன் மனைவி பிரச்சனையே வருது. ரொம்ப சிம்பிளாக அந்த கணவன் மனைவி பிரச்சனை என்னென்னா எதனால் வருதுன்னா, மெயின் காரணம் ஃபஸ்ட்டு பொருளாதாரம். அதுக்கடுத்து ரெண்டாவது விட்டு கொடுக்கும் தன்மை இல்லை யார்கிட்டையுமே, ஈகோ. சரிங்களா? இதை ரெண்டு மட்டும் 10 நிமிஷம் உட்காந்து என்ன பிரச்சனைன்னு சொல்லி 2 பேரும் உட்காந்து பேசுனீங்கன்னா இந்த கணவன் மனைவி பிரச்சனையே வராது. அதுக்கடுத்து பொருளாதாரத்தை உயர்த்தினீங்கன்னா கணவன் மனைவி பிரச்சனை வரவே வராது. இது ரெண்டு இருந்தால் தான் அதிக லெவலில் பிரச்சனைகள் வருது. இதை தாண்டி தெரியாத ஒரு குடும்பத்தில் பொண்ணு எடுத்துட்டோம் அல்லது மாப்பிள்ளை எடுத்துட்டோம்னா அங்கேருந்து வரக்கூடிய செய்வனை பிரச்சனை. இந்த செய்வனைக்கு தான் இதுக்கு முன்னாடி நம்ம சொல்லிட்டோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். அது கூட வந்து நீங்கள் இதையும் சேர்த்து ஃபாலோ பண்ணிங்க. சரிங்களா? ரைட். இந்த கணவன் மனைவிக்கு ஈர்ப்பு உண்டாகிறதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்னா, பொன்னாவரை, வசம்பு, நான் சொல்லக்கூடிய நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். பொன்னாவரை, வசம்பு, விஷ்ணுகரந்தி, இந்த 3 இலை, அது இந்த 3 செடியில் உள்ள இலைகள், இல்லை செடியை முழுசும் கூட போட்டு நல்ல எண்ணெயில் காய்ச்சி, உங்களுடைய தலையில் தேய்ச்சிட்டு வர ஆண் பெண் இருவரும் அந்த ஒரே எண்ணெயை யூஸ் பண்ணால் அந்த வீட்டில் கணவன் மனைவி சண்டை வராது, ஈர்ப்பு உண்டாகும். சரிங்களா? இதை நல்லா தெரிஞ்சுக்கங்க. அந்த வீட்டில் கணவன் மனைவி சண்டை வராது, ஈர்ப்பு உண்டாகும். இதுக்கடுத்து இதே எண்ணெயை வாரத்தில் ஒரு நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிப்போம் இல்லையா? அப்படி குளிக்கும்போது சனிக்கிழமையை தவிர்த்து சனிக்கிழமையை தவிர்த்து இப்போ செவ்வாய்க்கிழமை குளிக்கலாம். செவ்வாய்க்கிழமை நாளில் இதே எண்ணெயை தேய்ச்சி நீங்கள் குளிச்சிங்கன்னா, சரிங்களா, கணவன் மனைவி பிரச்சனை நீங்கிறதுக்கும், கணவன் மனைவி மேலே ஒரு விஷயம், ஒரு அன்பு, ஒரு ஈர்ப்பு, ஒரு அக்கறை, அனுதாபம் இந்த மாதிரி வர்றதுக்கு இந்த எண்ணெயை, இதே பொன்னாவரை வசம்பு விஷ்ணு கரந்தையுடைய செடியை போட்டு எண்ணெய் காய்ச்சி அந்த எண்ணெயை வச்சு செவ்வாய்க்கிழமையில உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைய தேய்ச்சி குளிச்சிங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு கணவன் மனைவி விஷயம் உண்டாகும், கணவன் மனைவி ஈர்ப்பு உண்டாகும். இந்த ரொம்ப நாள் சண்டையில் இருக்கீங்கன்னா கூட இதை 3 வாரம் செஞ்சு பாருங்கள். இதை 9 வாரம் செய்யணும். 3 வாரம் தொடர்ந்து செய்யுங்க, உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். 3 வாரத்தில் உங்களோட கோபமாக இருக்கிறாங்கன்னா அவங்க கூலாயிடுவாங்க, நல்லா பேசுவாங்க. இது ஒன்று. அதுக்கடுத்து இந்த கணவன் மனைவி பிரச்சனை நிறைய இருக்கக்கூடிய நபர்கள் உக்கிரமான பெண் தெய்வ கோயிலில் உள்ள நீர்வீழ்ச்சியில் நீராடிட்டு வந்தீங்கன்னா, பெண் தெய்வம் உள்ள கோயில்களில் நீர்வீழ்ச்சியில் போய் நீராடிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக கணவன் மனைவி பிரச்சனை நீங்கும். இது இரண்டாவது. மூன்றாவது, பிதிர்தோஷம் உள்ள குடும்பத்தில் எல்லாம் யார் யார் ஜாதகத்தில் பிதிர்தோஷம் இருக்கோ, முன்னோர்கள் சாபம் இருக்கோ, அங்கே போகிறோம் கணவன் மனைவி பிரச்சனை வரும். முன்னோர்கள் சாபம் யார் யார் ஜாதகத்தில் இருக்கோ அவங்க எல்லா குடும்பத்திலையும் கணவன் மனைவி பிரச்சனை வரும். அப்போ அந்த பிதிர்தோஷத்தை முடிஞ்ச வரையும் சரி பண்ணணும். அப்படி சரி பண்ண முடியல சார், நான் பூஜையெல்லாம் எனக்கு பண்ண தெரியாது, பூஜை பண்ணுற அளவுக்கு எங்களுக்கு வசதி இல்லை, நாங்கள் நல்லா பண்ண முடியாது, நேராக பாபநாசம் போங்க. பாபநாசத்தில் போயிட்டு அங்கே குளிச்சுட்டு நீங்கள் போயிட்டு நீராடிட்டு முன்னோர்களை நினச்சி வணங்கிட்டு அங்குள்ள சிவனையும், தென்காசியில் போயிட்டு சரிங்களா அங்கே உள்ள சிவனையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இந்த கணவன் மனைவி பிரச்சனை, இந்த பிதிர்தோஷம் நிவர்த்தி ஆகும். அதனால கணவன் மனைவி பிரச்சனை சரியாகும். சரிங்களா? இதுக்கடுத்து இந்த கணவன் மனைவி பிரச்சனைக்கு மிருகசிரீஷ நட்சத்திரத்தில், சரிங்களா, கணவன் மனைவி 2 பேரும் சண்டையாக இருக்காங்க, இல்லை புதுமண தம்பதியாக இருக்கீங்க, இல்லை ஒரு 5 வருஷம் ஆகி கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆகுதுன்னு கூட வச்சுக்கோங்க. அப்படி இருக்கும்போது சண்டை, உங்களுக்குள்ள ஒரு நல்ல உறவு இல்லை, ஒரு அன்பை பரிமாறிக்க முடியல, தொட்டு பேசக்கூட முடியலை, அந்த மாதிரி வந்து ரொம்ப சண்டை சச்சரவாக இருக்குது. நீங்கள் ஒரு உங்களுடைய அன்பை பரிமாறிக்கணும் அப்படிங்கும்போது இந்த மிருகசிரிஷ நட்சத்திர நாள் அன்னைக்கு 2 பேரும் ஒரு கட்டில் சும்மா படுத்திருந்தா கூட, சரிங்களா, 2 பேரும் இருந்தால் அவங்களுடைய அன்பு பெரும்பாலும் வந்து இந்த மிருகசிரிஷ நட்சத்திரம் 9 மிருகசிரிஷ நட்சத்திர நாளில் மட்டும் இவங்க தொடர்ந்து அவங்க அன்பை ஒரு வீட்டில் இருந்தால் அவங்க பிரிய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நூல்கள் சொல்லுது. அதனால் இந்த மிருகசிரிஷ நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வசியம் உண்டு. இந்த விஷயம் வந்து ரொம்ப ஆத்மார்த்தமாக இருக்கும். உள் மனசில் ஆள் மனசில் போய் இவங்களுக்கு ரொம்ப பதியும், அந்த அளவுக்கு இருக்கும். சூப்பர் ஷாட் இந்திரான்னு யாரோ போட்டிருக்கீங்க, சூப்பர் ஷாட் போட வேண்டாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நான் இந்த பரிகாரங்கள்லாம் கொஞ்சம் உங்களுக்காக நோட்ஸ் எடுத்து வந்திருக்கேன், இதை முடிச்சுக்கிறேன். இதை முடிச்சுட்டு உங்களுக்கான பதிவு கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஒரு 15 நிமிஷம் 10 நிமிஷம் மட்டும் இருங்க, அதை முடிச்சுக்கலாம். உங்களுடைய ஜாதக கேள்வி பதில் நிகழ்ச்சி இருக்குது, உங்களுக்கு ஜாதக கேள்வி பதில் கண்டிப்பாக சொல்கிறேன். சரிங்களா? நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும், செய்வனை இருக்கா இல்லையா, எனக்கு யார் செய்வனை செஞ்சுருக்காங்க, இல்லை கண் திருஷ்டி இருக்குது இல்லை, வேலையில் எது தொந்தரவு, எதிரிகள் தொந்தரவு, எது கேட்டாலும் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். கொஞ்சம் சூப்பர் ஷாட் போடுறவங்க வெயிட் பண்ணுங்கள். அப்புறம் சாட் போட்டு என்ன சாட் படிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கீழே போட்டே இருப்பீங்க. அதை பார்த்துட்டு நம்ம எல்லா பேருமே பார்த்துட்டே தான் இருப்பீங்க. யாருமே அதை எல்லாம் போட்டே இருக்க போட்டே இருக்க தொந்தரவாக தான் இருக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஒரு 10 நிமிஷம் மட்டும். சரிங்களா? இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் உங்கள் அன்பை பரிமாறிக்கணும்னு போட்டிருக்கேன். கணவன் மனைவி சந்தோஷமாக இருந்தாலே, அந்த நாளில் சந்தோஷமாக இருந்தாலே அந்த வருடம் பூரா உங்களுக்கு சண்டை வராது. சரிங்களா? நான் சுகா சொல்லியிருக்கேன், நீங்கள் அதை புரிஞ்சுக்கோங்க. ஒன்று. அதுக்கடுத்து நீர்முள்ளி இலை, நீர்முள்ளி செடியில் உள்ள இலை அல்லது வேர், அதே மாதிரி பேய் மிரட்டி இலை அல்லது வேர், இது ரெண்டையும் வாசனை திரவியை விட்டு அரைச்சி செவ்வாய் வெள்ளியில் அரைச்சி, செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் அரைச்சி அதை நெத்தியில் சரிங்களா திலகமாக வச்சுட்டு வர வச்சுட்டு வர அல்லது வலது புருவத்தில் நெற்றியில் வைத்து வர உங்களுக்கு கணவன் மனைவி பிரச்சனை நீங்கும். சரிங்களா? இதுக்கடுத்து நார்மலாக யார் இப்போ கணவனா அல்லது மனைவியா, உதாரணத்துக்கு இப்போ முத்துக்குமார்னு வச்சுக்கோங்க. முத்துக்குமார் மனைவி ராஜேஸ்வரின்னு வச்சுக்கலாம். இப்போ ராஜேஸ்வரி வந்து பயங்கரமாக சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க. சரிங்களா? அப்போ என்ன பண்ணணும், இந்த முத்துக்குமார் வந்து ராஜேஸ்வரி என்னுடன் சண்டை இல்லாமல் வாழ வேண்டும் அப்படின்ட்டு நார்மலாக டைமண்ட் கல்கண்டுலையோ அல்லது அஸ்கார் சர்க்கரை, அந்த சர்க்கரையில் எழுதி, சரிங்களா, இது மிருகசிரீஷமும் நட்சத்திரமும் செவ்வாய்க்கிழமையும் வரக்கூடிய நாள் அல்லது மிருகசிரீஷ நட்சத்திரமும் வெள்ளிக்கிழமையும் வரக்கூடிய நாள், இந்த நாளில் மட்டும் நீங்கள் இதை எழுதுங்க. எழுதி அதை வந்து நீங்கள் சாப்பிடலாம். அல்லது ஓடும் நீரில், சரிங்களா, கொஞ்சம் சாப்பிட்டு ஓடும் நீரில் கரைச்சி விடலாம். அப்போ அவங்களுடைய கோபம் இதில் வந்து கரைஞ்சி போயிடணும், என் மேலே உள்ள கெட்ட அபிப்பிராயங்கள் கரைஞ்சி போயிடணும், மறந்து போயிடணும்னு சொல்லி எழுதி 108 முறை எழுதி கொண்டு போய் ஓடும் நீரில் விடுங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கணவன் மனைவி பிரச்சனை சரியாகும். சரிங்களா? இதை தாண்டி கணவன் மனைவி பிரச்சனைக்கு நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கோம். உதாரணத்துக்கு வெள்ளிக்கிழமையில வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா முருகன் வழிபாடும், செவ்வாய்க்கிழமையில ஆண்கள் லட்சுமி வழிபாடும், இந்த மாதிரியும் வழிபாடுகள் செய்யலாம். இது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும், கணவன் மனைவி ஈர்ப்பு கொடுக்கும். இந்த கணவன் மனைவி ஈர்ப்புக்கு நம்ம முன்னாடி நிறைய சொல்லியிருப்போம் விஷ்ணு கரந்தை மூலிகையை பற்றி. விஷ்ணு கரந்தைங்கிறது A to Z ஏ டு ஜெட்னா அடிப்படையில் நீங்கள் என்ன விஷயத்துக்கு வேணாலும் பயன்படுத்தலாம். வசியம் சம்மந்தப்பட்ட அனைத்து விஷயத்துக்கும் இந்த விஷ்ணுகரந்தையை பயன்படுத்தலாம். நல்ல ரிசல்ட்டு. ஒரு காலகட்டத்தில் தொழிலே சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒரு நபருக்கு அவரும் ஒரு ஜோதிடர் தான் வந்திருந்தார், கேட்டார். ஒரு கோயிலுக்கு போயிருந்தேன். அந்த கோயில் கூட நம்ம தாராபுரம் பக்கத்தில் இருக்குது, திருப்பனோட பக்கத்தில், தாராபுரம் பக்கத்தில். அந்த கோயிலில் போய் அந்த விஷ்ணுகரந்த செடி அங்கே இருந்துச்சு. அந்த விஷ்ணுகரந்த செடியோடைய இலையும், அதுக்கடுத்து வன்னி மரம், சரிங்களா, வன்னி மரத்தோடைய இலையும், சரிங்களா, எடுத்துகிட்டு வந்து அதை ரெண்டையும் காய வச்சு நிழலில் உலர்த்தி காய வச்சு பவுட்ரு பண்ணி அதை விபூதியில் கலந்து வச்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் அவர் தொழிலில் அவ்வளோ விருத்தி, ரொம்ப சந்தோஷம் குருஜி அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். அந்த மாதிரி அந்த வன்னி மர இலையும் சரி, விஷ்ணு கரந்தை இலையும் சரி, பெரும்பாலும் விஷ்ணு கரந்தை ரொம்ப நல்லா வசியத்தை கொடுக்கும். அதை விபூதியில் கலந்து வச்சுட்டீங்கன்னா கூட பவுட்ரு பண்ணி அதை நீங்கள் கம்பல்சரி நெத்தியில் உங்கள் வீட்டுக்காரர் வச்சாலும் சரி, நீங்கள் வச்சாலும் சரி, அந்த வீட்டில் கணவன் மனைவி சண்டையே வராதுங்க, நல்லாயிருக்கும். இதே பவுடரை, சரிங்களா, நீங்கள் குளிக்கும்போது முகத்துக்கு அப்ளை பண்ணிக்கலாம், சரிங்களா. தண்ணியில் கலந்து முகத்துக்கு அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து குளிச்சு பாருங்கள். உங்கள் முகத்தை பார்த்து இன்னொருத்தர் கோபமே பட மாட்டாங்க, சண்டையே வராது. இது கணவன் மனைவி தான் இல்லை, அம்மா மகன், அப்பா மக, வீட்டில் பிள்ளைங்க சொல் பேச்சு கேட்கல, எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து இந்த மாதிரி வீட்டில் வந்து கோபம் வருதுங்கிறவங்கெல்லாம் இந்த பவுடரை வந்து நீங்கள் நாடு மருந்து கடையில் கிடைக்கும், விஷ்ணுகரந்த பொடின்னு கேளுங்க. அல்லது நீங்கள் செடி ரோட்டோரங்களில் கிடைக்கும், நீங்களே போய் பிடுங்கிட்டு அதை அரைச்சி பவுடரை வச்சு அப்ளை பண்ணுங்கள். இது ரொம்ப நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். இதெல்லாம் பெரிய காசு பணம் செலவு பண்ண வேண்டியதில்லை. 10 ரூபா 20 ரூபா இருந்தால் போதும், அவ்வளோதான், சரிங்களா. ஒரு 100 ரூபா கூட ஆகாது, செலவாகாது. அதிகபட்சம்னா நீங்கள் போயிட்டு வர அந்த நேரம் தான் செலவாகுமே தவிர்த்து காசு பணம் செலவாகாது. இதுக்காக நீங்கள் போய் ஜோசியர்கிட்ட போயிட்டு எனக்கு வந்து என் ஒய்ஃப் வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க, என் வீட்டுக்காரர் இந்த மாதிரி பண்ணுறாரு, இதுக்கு பூஜை பண்ணுங்கன்னா 10,000 20,000 50,000 நீங்கள் பார்க்குற ஜோசியரை பொறுத்து நிறைய செலவுகள் ஆகும், சரிங்களா. அந்த மாதிரி வந்து இருக்குது. இதுக்கு பண்ணுங்க. இதுக்கு அடுத்து நீங்கள் செவ்வாய்க்கிழமையில அல்லது செவ்வாயுடைய காயத்ரி மந்திரத்தை தினசரி கூட சொல்லலாம். செவ்வாய் பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை, சரிங்களா, யூடியூப்லேயே இருக்கும், கூகுள்லேயே இருக்கும், நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த காயத்ரி மந்திரத்தை நீங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை காலைல எந்திரிச்ச உடனே செவ்வாய் உரையில் நீங்கள் 9 முறை சொல்லிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் கணவன் மனைவி சண்டை நிறைய சண்டை போட்டிருக்கு, உங்கள் வீட்டில் சண்டை இருக்குன்னு வைங்க, அந்த சண்டை ஒரு 9 வாரம் இல்லை 9 நாள்லேயே கம்மியாகும். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ கணவன் மனைவி சண்டை இருக்கிற வீட்டில் நீங்கள் இந்த வாரம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையிலேருந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இது கம்மியாகும். இது ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும், சரிங்களா. அந்த மாதிரி இது நிறைய அனுபவத்தில் சின்ன சின்ன பரிகாரம் தான் நம்ம சொல்லக்கூடிய இதெல்லாம் நிறைய நல்ல ரிசல்ட்டை கொடுக்குதுங்க, சரிங்களா. அதனால் வந்து இது பண்ணலாம். அதே மாதிரி ஒரு சிலர் சொல்லுவாங்க, சார் நான் நிறைய பேர்த்த நம்பி ஏமாந்துட்டேன், இந்த மாதிரி என் வீட்டுக்காரன் நம்பி ஏமாந்துட்டேன்பாங்க. அந்த மாதிரிலாம் ஓடுற தண்ணியில் நல்லா நதி ஓடா தேங்கி இருக்கிற குளத்துல இல்லை, நல்லா ஓடக்கூடிய ஆற்றுல போயிட்டு யாரால ஏமாற்றப்படுறீங்களோ, இனிமேல் நான் யாராலும் ஏமாற்றப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி மனம் போய் வேண்டிட்டு நீங்கள் ஒரு 3 முங்கு முங்கி எந்திரிச்சு குளிச்சுட்டு வந்து அங்குள்ள சிவனை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த ஏமாற்றம் நடக்காது. சரிங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து இப்போ நிறையா பரிகாரமாக வகுப்பாகவும் எடுத்துகிட்டு இருக்கேன். தேவைப்பட்டால் அடுத்த மாதம் தாந்திரிக பரிகார வகுப்பு இருக்குது, அதில் கூட நீங்கள் கலந்துக்கலாம். சரிங்களா? வகுப்பில் கலந்துக்கணும்னு விருப்பப்படுறவங்க என்னுடைய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். நம்பர் தெரியாதவங்களுக்கு இன்னொரு முறை சொல்கிற நம்பரை வேணும் நோட் பண்ணிக்கங்க. 80 56 56 62 67, 80 56 56 62 67. இன்னொரு நம்பர் 73 97 42 64 07, 73 97 42 64 07. இந்த ரெண்டு நம்பரும் என்னுடைய நம்பர் தான். இந்த நம்பருக்கு எதுக்கு வேணாலும் நீங்கள் கால் பண்ணலாம் அல்லது வாட்ஸ்அப் பண்ணலாம். நிறைய பேர் கால் பண்ண சார் எடுக்கல சார், உங்கள் ஸ்டாஃப் எடுக்கல சார் அப்படிம்பாங்க. ஸ்டாஃப் தான் எடுப்பாங்க. நிறைய கால் வந்துட்டு இருந்திருக்கும், அதனால் எடுக்க நீங்கள் வாட்ஸ்அப்பில் போடுங்க, ரிப்ளை பண்ணிடுவாங்க. ஃபோன் பண்ணி எடுக்கலாட்டி நீங்கள் திருப்பி கூப்பிட வேணாம். நீங்கள் கூப்பிட்டு கொஞ்ச நேரம் விட்டுருங்க, திருப்பி அவங்களே கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு என்னன்னு கேட்டு எனக்கு கண்டிப்பாக சொல்லுவாங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். சரிங்களா? ரைட். இப்போ கணவன் மனைவி பிரச்சனையை பற்றி நம்ம பார்த்தாச்சு. அதுக்கடுத்து உங்கள் வீட்டில் உள்ள இன்னும் வாஸ்துல நிறைய விஷயங்கள் இருக்குது. இது மாதிரி வாஸ்து தொந்தரவு நீங்கள்.